Hey guys, welcome back to F C C French Fry. Daily ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க் செய்து அதை நீங்கள் வெளியில தான் ஊற்றி கொண்டிருக்கிறீங்க. இது உங்களால் நம்ப முடியுதா? ஆனால் இதுதான் உண்மை. என்ன ட்ரிங்க்ன்ட்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கும் தெரியும்.
If you enjoy with my video, subscribe to our channel for more video in Tamil.
வேறு ஒன்றுமே இல்லை, சோறு வடித்த கஞ்சி தான். இது எத்தனை பேர் இப்போ வரைக்கும் சாப்பிடணுமென்று எனக்கு தெரியாது. பட் எங்களோட வீட்டில் நான் வேஸ்ட் பண்ணுறது இல்லை. சின்ன பிள்ளையாக இருக்கிற காலத்தில் எங்களுடைய அம்மா டெய்லியும் தருவா. வளர்ந்த பிறகு ரைஸ் குக்கர், ப்ரெஷர் குக்கர்னு நாங்கள் மாறிகளை இதை கைவிட்டுட்டோம். இப்போ எந்த வாழ்நாளில் நான் என் பிள்ளைகளுக்கும் நானும் இதை குடிச்சு கொண்டு வரோம். இது எப்படி செய்கிறன்றது தான் இந்த வீடியோ. ஒரு கப்பில் நல்லா அவிச்ச சோறு, இது நல்லா அவிஞ்சிருக்கணும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவிச்ச சோறை சேர்த்துட்டு எந்தளவு திக்காக கஞ்சி வடிச்சிருக்கிறேன்னு பாருங்க. இவ்வளவும் சத்து தான். கொஞ்சம் நிறைய தண்ணி விட்டு வ வடிச்சிங்கன்னு சொன்னால் நிறைய கஞ்சி வரும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதோட தேவையான அளவு தேங்காய் பால், உங்களுக்கு எவ்வளவு சேர்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு ஃப்ரெஷ்ஷாக திரும்பி முதலாம் பால் சேருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட், கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துட்டு கலந்துட்டு குடிச்சிங்கன்னா அவ்வளவு ஹெல்தி, அவ்வளவு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக்கிறதுக்கு, இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் ஆக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் இதில் சேருங்க. குட்டி குட்டியாக வெட்டி சேருங்க, அந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு உரைப்பு பிடிக்க மாட்டா பச்சை மிளகாயும் சேருங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரியான ரெசிபீஸை பிள்ளைகளுக்கும் கொடுத்து பழக்குங்கோ. இது சாப்பிட மாட்டோம், அது சாப்பிட மாட்டோம்னு சொல்லி விடாமல் இதுகளையெல்லாம் கொடுத்து பழக்குங்க. இது அவ்வளவு ஆரோக்கியமானது. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Take care, bye.